வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோம்னா சோமாசிமாற நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். சோழ நாட்டில் திருவம்பர் அப்படின்ற இடத்துல அந்தணர் குலத்தில் சோமாசிமாற நாயனார் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் பெரிய சிவபக்தர், அந்தண குல ஒழுக்கத்தோட விளங்கினார். சோமாசிமாறர் முறையாக யாகம் செஞ்சுட்டு வந்தார். சிவாய நம அப்படின்ற ஐந்தெழுத்த ஓதுறதையும் தூய பணியாக கொண்டு விளங்கினார். யாராக இருந்தாலும் சிவனடியாரா இருந்தா அவர் நம்மை ஆள்பவர் அப்படின்ற கொள்கை உள்ளவர். அதனால தம்மை நாடி வரும் அடியார்களுக்கெல்லாம் அவர் அடியாரா இருந்தாரு. அவர்களோட திருவடிகளை பணிந்து திருவமுது படைத்து மகிழ்ந்தாரு. வேற்றுமை பாராட்டாது எத்தன்மையான சிவனடியார்களை ஒன்றாக கருதி அவர்களோடு அன்பாக பழகினாரு. அவங்களுக்கு வேண்டிய தொண்டுகளை செஞ்சாரு. அந்த அன்பை அடியவர்கள் எல்லோரும் கண்டு அவரே சிவமென கொண்டு வழிபாடும் செஞ்சாங்க. இப்படி ஐந்தெழுத்த ஓதுறதையும் சிவனடியாருக்கு தொண்டு செய்யறதையும் சோமாசிமாற நாயனார் தம்மோட நித்திய கடனாக கொண்டு வாழ்ந்துட்டு வந்தாரு. மேலும் சோமாசிமாறருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட பேரன்பு உண்டு. அதனால அவரோடு சேர்ந்து வாழ எண்ணி அவர் திருவாரூருக்கு போனாரு. சுந்தரரோட பெரும் நட்பு கொண்டு பழகினாரு. சோமாசிமாற நாயனார் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்தாரு. காமம், குரோதம், கோபம், மதம், மாச்சரியம் அப்படின்ற அறுவகை குற்றங்களை நீக்கி வாழ்ந்தாரு. தம்மோடு மற்றவர்களையும் காத்து வாழ்ந்தாரு. இவற்றால் அவர் சிவனடிசாரும் பேரின்ப பேரும் பெற்றாரு.